உதிரமோடு உறவை கண்ட மௌனம் தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் மீரா என்ற மெளன பெண் தனது அமைதியான வாழ்க்கையை நடத்திக் கொண்டு இருக்கிறார். கலையாற்றம் மிக்கவளாக, அந்த கிராமத்தின் பலரையும் கவரும் கோலங்களை வரைந்து பிரபலமடைந்துள்ளார். பெற்றோர்களின் மறைவுக்கு பின் மீராவை வளர்த்தவன் அவள் அண்ணன் அர்ஜுன். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அர்ஜுன் காணாமல் போகிறார். கிராமத்து மக்கள் அவர் ஒதுங்கிச் சென்றுவிட்டார் என கருதினாலும், மீராவுக்கு அவருடைய கையெழுத்தில் எழுதப்பட்ட கடிதங்கள் வரத் தொடங்குகின்றன. அவை கிராமத்தின் பல இடங்களுக்குச் செல்ல வழி காட்டுகின்றன. அதனூடாக மீரா தனது குடும்பத்தின் மறைந்த ரகசியங்களையும், பெற்றோரின் வாழ்க்கையைச் சிதைத்த பழி வெறியையும் கண்டு அதிர்ச்சியடைகிறார். மீராவின் அண்ணனை ஒரு செல்வந்த பண்ணையாரின் கடனை காரணமாக அபகரித்திருக்கலாம் என்பதைக் கண்டுபிடிக்கிறார். அவளது கோலங்களின் மூலம் அவளது அறிக்கைகளை கிராமத்தின் இளைய தலைமுறையினரிடம் எடுத்துச் செல்ல முடியுமென தீர்மானிக்கிறார். தனது திறமையால் அந்த குழுவின் உதவியுடன் அவள் உண்மையை வெளிப்படுத்த முனைகிறார். மீரா ஒரு பெரிய கோலத்தால் தன் கதை முழுவதையும் வரைவதன் மூலம் உண்மையான குற்றவாளிகளை அடையாளம் காண்கிறாள். அதனால் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து அர்ஜுனை மீட்கின்றனர். அர்ஜுனும் மீராவும் மீண்டும் இணைந்து வாழ்க்கையைத் தொடர்கிறார்கள். பழிக்குப் பழி என்ற சுழற்சியை முடிவுக்குக் கொண்டு வந்துவிட்டு கிராமத்தில் ஒற்றுமையை உருவாக்குகிறார்கள். மீராவின் கோலங்கள் கிராமத்தின் ஒற்றுமையின் அடையாளமாக மாறுகிறது.